ஆதரவு மூலமாக தெரிவித்த அண்ணன் நெல்சன் அவர்களுக்கு மிக்க நன்றிகள். அடுத்ததாக நமது வலியையும் வேதனைகளையும் கோஷங்கள் வாயிலாக தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, அலட்சியம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம். நம்பிக்கை கொடுத்தீர்கள்,
நம்பிக்கை கொடுத்தார்கள், நம்பிக்கை கொடுத்தார்கள்.
நம்பிக்கை கொடுத்தீர்கள், நம்பினோம் நடக்கவில்லை, நம்பினோம் நடக்கவில்லை.
நம்பினால் நடக்கவில்லை, நம்பினால் நடக்கவில்லை.
தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம், தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும்.
நான் மதம் வேண்டாம், நான் மதம் வேண்டாம். தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும்.
அதிகாரம் மாறியது,
அதிகாரம் மாறியது, அதிகாரம் மாறியது.
அதிகாரம் மாறியது, அலட்சியம் மாறவில்லை, அலட்சியம் மாறவில்லை.
அலட்சியம் மாறவில்லை, அலட்சியம் மாறவில்லை.
வாக்குகள் மாறியது,
வாக்குகள் மாறியது,
வாக்குகள் மாறியது,
வாக்குகள் மாறியது.
வாழ்க்கை மாறவில்லை, வாழ்க்கை மாறவில்லை.
வாழ்க்கை மாறவில்லை, வாழ்க்கை மாறவில்லை.
கடலிலே ஆபத்து, கடலிலே ஆபத்து, கரையில் அலட்சியம், கரையில் அலட்சியம்.
கடலில் ஆபத்து, கடலில் ஆபத்து. கரையில் அலட்சியம், கரையில் அலட்சியம்.
எங்கள் உழைப்பு கடலில்,
எங்கள் உழைப்பு கரையில், எங்கள் உழைப்பு கரையில்,
எங்கள் உழைப்பு கடலில், எங்கள் கண்ணீர் கரையில்,
எங்கள் கண்ணீர் கரையில், எங்கள் கண்ணீர் கரையில்.
எங்கள் கண்ணீர் கரையில். ஆட்சிகள் மாறியது,
ஆட்சிகள் மாறியது,
ஆட்சிகள் மாறியது,
ஆட்சிகள் மாறியது.
அழுகுரல் மாறவில்லை,
அழுகுரல் மாறவில்லை,
அழுகுரல் மாறவில்லை.
அழுகுரல் மாறவில்லை.
கரையில் உழைப்பு,
கரையில் உழைப்பு,
கடலில் உழைப்பு,
கரையில் உழைப்பு.
கரையில் போராட்டம்,
கரையில் போராட்டம், கரையில் போராட்டம்.
கரையில் போராட்டம். இன்றும் கேட்போம், நாளையும் கேட்போம்.
இன்றும் கேட்போம், நாளையும் கேட்போம்.
இன்றும் கேட்போம், நாளையும் கேட்போம்.
இன்றும் கேட்போம், நாளையும் கேட்போம்.
அடுத்ததாக உரையாற்ற நமது விஜயபதியின் செல்ல பிள்ளையான கவுன்சிலர் அண்ணன் ஆவடை பாலன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
முதல்ல உங்க எல்லாருக்குமே வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ நான் ஒரு கவுன்சிலரா உங்ககிட்ட வரல, உங்கள ஒருத்தன் நான் தான் வந்திருக்கேன். இன்னைக்கு நேரத்துல உங்க தாய் தந்தையர் இருக்கும்போதே நான் இங்க குழந்தையா வளர்ந்தவன். எனக்கு இங்க உள்ள கதை எல்லாமே தெரியும். நாம அன்னைக்கு எப்படி இருந்தோம் என்ன ஏதுங்கிறதும் நமக்கு தெரியும். முன்னாடி இங்க இந்த ஊர் அமைகிறதுக்கு அன்னைக்கு உங்களுக்காக குரல் கொடுத்து எங்க அப்பா உங்க கூட கலந்து இருந்தாங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்வாதாரத்துக்காக நான் கலந்துகிட்டேன் அப்படிங்கிறதுலையும் எனக்கு அது ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் ஒரு வேதனையான ஒரு நிகழ்ச்சியா இருக்குங்கிறதுலையும் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அன்னைக்கு என்னோட சகோதரர்களா சகோதரர்களா மற்றபடி என்னோட உறவினர்களா என்கிட்ட உறவாடிக்கிட்டு இருந்த இங்கே இருந்த எல்லாருமே இன்னைக்கு நான் காணல. எல்லாம் இப்ப புதுசா வந்தவங்க இல்ல பழையவங்களும் இருந்தாலுமே ஒரு சிலர் தான் இருக்காங்களே தவிர எத்தனையோ நபர்கள் ஆங்காங்கே இருந்து இப்பவும் எனக்கு போன் அடிக்காங்க, என்ன நண்பா எப்படி இருக்கா அப்படிங்க, என்ன ஒருத்தன் சகோதரா எப்படி இருக்கா அப்படின்னு கேக்குறான். இதை நான் போன்லயும் இதுலயும் தொலைதூரமா உரையாடல்ல தான் கேட்டுக்கிட்டு இருக்கேனே தவிர நீ எங்க இருக்கா அப்படின்னு கேட்டா ஒருக்கா கொம்புத்துறையில இருக்காங்க, ஒருத்தன் நான் இப்பதான் மும்பை சைட்ல கடல்ல ஒதுக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்க. இந்த மாதிரி எல்லாருமே வாழ்வாதாரத்தை தேடி எங்கேயோ போயிட்டாங்க. அன்னைக்கு இந்த ஊரு என்ன செழிப்பா இருந்துச்சு, எப்படி இருந்தோம். நம்ம தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியா தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறது நம்மளாதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.